Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் எலுமிச்சை பழமும் குடமிளகாய் ஆட் பண்ணி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ரொம்பவே சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபியை தாராளமாக ட்ரை பண்ணலாம். எப்பவுமே லெமன் ரைஸ் ஒரே மாதிரி செய்யாமல் ஒரு முறை இது மாதிரி குடமிளகாய் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் தனியாக எடுத்திருக்கேன். அது கூடவே மூணு வரமிளகாய் எடுத்திருக்கேன். இது ஆயில் எதுவும் ஆட் பண்ணிக்காமல் அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் தாளித்து விடும்போது ஆட் பண்ணிக்கிறதுக்கு ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதனால் வரமிளகாய் மூணு மட்டும் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் மிளகாய் உங்களோட காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சுக்கிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேன்லேயே ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரியுது. இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெயிலேயே வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வரட்டும். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு குடைமிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். capsicum ஆட் பண்ணதுக்கப்புறம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கேப்சிகத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. குடமிளகாய் கட் பண்ணும்போது கொஞ்சம் சன்னமாக கட் பண்ணிக்கோங்க, அப்போதான் சீக்கிரமாக நல்லா வதங்கி வரும். இப்போ இது கூடவே நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கிட்ட எலுமிச்சை சாறு ஆட் பண்ணிக்கலாம். நான் அரை கப் அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லெமன் சாறு ஆட் பண்ணிவிட்டு உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இது கூடவே தேவையான அளவு சாதம் ஆட் பண்ணிக்கலாம். சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். சாதம் அடித்தோன்னு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். சாதம் ஆட் பண்ணியாச்சு. இது கூடவே வறுத்து அரைச்சி எடுத்துக்கிட்ட தனியா வரமிளகாய் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி இலை தூவிடுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சாதத்தோடு எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாதம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு புளிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் ஒயிட் ரைஸ் ஆட் பண்ணிக்கிட்டேன். செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. புளிப்பு சுவை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு சாதம் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வரமிளகாயும் தனியாவும் நம்ம அரைச்சி பவுடர் ஆட் பண்ணதுனால அந்த ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட R S All Rounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.